யோ யோ யோ, என்னையா பண்ணிட்டு இருக்க?
சும்மாரியா, இவரு தான் ஏன் சொன்னாரு ஒரு பிளாட் வாங்கினா இன்னொரு பிளாட் ஃப்ரீயா தரேன், சைட் விசிட் வந்தா சில்வர் காயின் தரேன், புக் பண்ணா கோல்டு காயின் தரேன்னு சொன்னாரு.
ம்.
அதான் ஏன் தூக்குறேன்.
அதுக்குன்னு கொன்றுவ போல இருக்கையா.
வேற யாராவது தூக்க முடியாது, நம்ம தூக்க வேண்டியதான்.
அடச்சி, என்கிட்ட சொல்லியிருந்தா நானே காட்டியிருப்பேனே. அப்ப இதுக்காக என்ன கொலை பார்த்தா? ஆமாங்க, இந்த மாதிரி ஆஃபர் கொடுத்தா கடத்திட்டு போய் தாங்க அந்த ஆஃபரை யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. என்னன்னு தானே பாக்குறீங்க. நம்ம பிரீமியர் ஹவுசிங் ப்ராப்பர்ட்டி ஸ்ரீபெரும்புத்தூர்ல ஜே ஜே சக்தி நகர் சைட்ல ஒரு பிளாட் வாங்குனீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்குனீங்கன்னா காஞ்சிபுரம் சைட்ல அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் ஃப்ரீ. இங்க ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்குனீங்கன்னா காஞ்சிபுரம் சைட்ல ஆஃப் கிரவுண்ட் ஃப்ரீ. இது மட்டும் இல்லாம ஃபேமிலியா கேப்ல வரவங்களுக்கு அஞ்சு கிராம் சில்வர் காயின் முற்றிலும் ஃப்ரீ. ஸ்பாட் புக் பண்றவங்களுக்கு ஒரு கிராம் கோல்டு காயின் ஸ்பாட்லேயே கொடுக்குறாங்க. இந்த ப்ராஜெக்ட் எக்ஸாக்ட் எங்க லொகேட் ஆயிருக்குன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் டோல்கேட் பக்கத்துல மெயின் ரோட்ல இருந்து ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ல லொகேட் ஆயிருக்கு. இது தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து பிளாட் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ப்ராஜெக்ட்ல பிளாட் புக் பண்ணா வெறும் நாலு லட்சம் முன் பணம் தான் போதும். பேலன்ஸ் எல்லாமே லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ப்ராஜெக்டை விசிட் பண்ணணும்னா உடனே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. பிக்கப் டிராப் நாங்களே அரேஞ்ச் பண்றோம். இந்த ஆஃபர் இந்த வீக் மட்டும்தான். நம்ம ஜே ஜே சக்தினோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய். உடனே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க.